லாஸ்ட் வீடியோலேருந்து இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணி எடுத்திருக்கேன். நாங்கள் படம் முடிச்சுட்டு வந்து ஒரு 15 நிமிஷம் போல் வெயிட் பண்ணோம். சன்சியும் கரெக்டாக எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டா. இங்கே பாருங்க எத்தனை கூட்டன்னு, அடேங்கப்பா, இத்தனை பேரண்ட்ஸ் அவங்களோட குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காக வந்து நிற்கிறத பார்த்தா நல்லாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருந்ததுங்க. சன்சி வந்து எக்ஸாம் வந்து நல்லா எழுதுனேன்னு சொன்னால், காலையில் ஃபஸ்ட் பேப்பர், மதியம் செகண்ட் பேப்பர், ரெண்டு எக்ஸாமுமே நல்லா எழுதியிருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னால். சன்சி சுகஸ்தியோட ட்ரீட் வந்து பேலன்ஸ் இருந்தது. இண்டிபெண்டன்ஸ் டேல ரெண்டு பேரும் ஸ்கூலில் பர்ஃபார்ம் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக இன்றைக்கி அப்படியே எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு வர வழியில் ரெஸ்டாரண்ட் வந்து அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே வாங்கி கொடுத்து சாப்பாடை வச்சு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்ததையுமே சரியான மழை. முன்னையெல்லாம் அம்மா வீட்டுக்கு வந்தால் என் தம்பி இருப்பான், அவன் தான் என் பையன் மாதிரி அவனை தான் கொஞ்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ அவன் வந்து கொஞ்சம் வேலை அப்படி இப்படின்னு பிஸியாக இருக்கிறதால அவங்க கூட இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிகிறது இல்லை. இப்போ என் தங்கச்சி பையனும் என் தம்பி பையனும் சேர்ந்துக்கிறானுங்க என் கூட. பையன் இல்லைங்கிற ஃபீலிங்ஸ் அவனுங்க கூட இருக்கும்போது அந்த அளவுக்கு இருக்காது எனக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு எல்லாரும் ரவுண்டு கட்டி உக்காந்தாங்க அம்மா வீட்டில். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் வந்து தாயக்கரம் வந்து விளையாண்டுருப்போம். 12 மணி தினியும் நைட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. ஏ உன்னை நான் வெட்டிட்டேன், என்ன நீ வெட்டிட்ட, உனக்கு கூழ் ஊற்றிட்டேன், அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு ஜாலியாக ரிலாக்ஸ்டாக விளையாடுறோம் பார்த்தீங்களா. அதுலேயே இருக்கிற டென்ஷன் தலைவலி எல்லாமே பறந்து போயிடும். நைட்டு தூங்குறதுக்கே ஒரு 12 மணி போல் ஆயிடுச்சு. அம்மா வீட்லேயே நைட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து தங்கச்சி வீடு நாங்கள் எல்லாரும் அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு.